ஹலோ ஃபுட்டீஸ், வணக்கம் and welcome to Teen's Cooking World. இந்த சேப்பங்கிழங்கை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ இதை வச்சுட்டு ஒரு சூப்பரான மசியல், சாப்பாடோட போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு மசியல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் பிக்சர்ஸை நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இல்லை மெயில் ஐடிக்கு மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த சேப்பங்கிழங்கை வேக வைக்க போகிறோம். ஸோ இதை வந்து தோலெல்லாம் எடுக்க வேணாம், அப்படியே வந்து போட்டுருங்க. வேக வச்சுட்டா தோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக பீல் பண்ணி எடுத்துடலாம். தோ குக்கரில் வந்துட்டு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து உப்பெல்லாம் சேர்க்க வேணாம், சும்மா கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக அந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆயிரும். சாஃப்டாக இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் ஸோ எல்லாத்தையும் தோல் நீக்கி நல்லா உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நம்ம எப்படி மசிப்போம் அந்த அளவுக்கு மசிச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரம் ஏற்ற அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மசாலாவை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இந்த ரெசிபிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதனால் நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், நல்லா ஒரு கையளவு கருவேப்பிலை எடுத்து போட்டுட்டு கடுகுலாம் நல்லா வெடிக்கட்டும். இப்போ வந்துட்டு நல்லா ஒரு பத்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு பல் வந்து பூண்டு, ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து நல்லா ப்ரௌனாக வணங்கும். ஸோ நல்லா வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். அந்த கண்ணாடி ஆகிற ஸ்டேஜ்லாம் தாண்டி வரணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வணங்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வணங்கிட்டு இப்போ வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல, ஸோ அதை வந்து நம்ம உள்ளார சேர்க்க போகிறோம். இப்போ அந்த சேப்பங்கிழங்கு உள்ளார சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி அதில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு வந்து பெருசாக இப்போ தேவைப்படாது. லாஸ்ட்டாக வந்து புளியெல்லாம் ஊற்றிட்டு உப்பு தேவையா இல்லையான்னு பார்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம புளி சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் கப் வந்து கெட்டியான புளி வந்திருந்தது. ஸோ அந்த புளியை வந்து நம்ம உள்ளார சேர்த்துக்கலாம். இப்போ உள்ளே சேர்த்திட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது வந்து நல்ல ஒரு மசியல் பதத்துக்கு இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நல்லா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், புளியெல்லாம் வேகிறதுக்கு. ஸோ கவர் பண்ணி வச்சுட்டு ஒரு சிம்லேயே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி எண்ணெய் வந்து மேலே பிரி பிரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ வந்து அந்த மசியல் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து அவ்வளோதான், ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி. பட் ஆனால் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸோட போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மேக்ஸிமம் சே சேப்பங்கிழங்குல வறுவல் மாதிரி பண்ணுவாங்க. அதை விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்காக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பிக்சர்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜில் மெயில் ஐடிக்கு மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.